அங்கிருந்து ஆர்டர் வரல. அவன் ஹலால்னு சொல்லியிருக்கிறான். அதை அல்லாஹ் ஹலால்னு சொன்ன விஷயத்தை வந்து பிடிக்கலன்னா நம்ம சாப்பிடாம இருந்துக்கலாம். உங்களுக்கு கத்தரிக்காய் சாப்பிட ஒருத்தருக்கு பிடிக்காது, சாப்பிடாம நீங்க இருக்கலாம். சாப்பிடுவதை யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு பிரச்சாரம் பண்ணிடக்கூடாது. உருளைக்கிழங்கு ஒரு ஆளுக்கு பிடிக்கலையா சாப்பிடாம இருங்க, உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது தப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா சட்டமாயிரும். சட்டமாக்க முடியாது. பிடிக்காத விஷயத்தை ஒருவர் ஒதுங்கிக் கொள்ளலாம். ஒருத்தர் கோதுமை பிடிக்காது, ஒருத்தர் அரிசி பிடிக்காது, ஒருத்தர் புளி பிடிக்காது, ஒருத்தர் வெங்காயம் பிடிக்காது, ஒருத்தர் உப்பு பிடிக்காது. அவரவர் அதை ஒதுங்கிக் கொள்ளலாமே தவிர அது பிடிக்காதனால எவனும் சாப்பிடாத, எனக்கு பிடிக்காதனால எவனும் திங்க கூடாது, இதை சொல்றதுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு அதிகாரம் இல்லை. எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ல இருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் போனீங்கன்னு சொன்னா எந்த இறை தூதருக்கும் அவங்க நினைச்சதையெல்லாம் சட்டமாக்குகிற அதிகாரத்தை அல்லாஹ் கொடுக்கல. இப்படி இருக்கிற ஒரு மார்க்கத்தை நம்ம பின்பற்றி கொண்டு நம்ம என்ன நினைக்கிறோம்? மனிதர்களுக்கு இந்த நபிமார்களுடைய கால் தூசு கூட சமமாக மாட்டார்கள், அவங்களுக்கெல்லாம் சட்டம் வகுக்கிற அதிகாரம் இருக்குன்னு நினைக்கிறோம். இன்னைக்கு பாக்குறீங்களா இல்லையா? சாபின்னு ஒரு கூட்டம், ஒருத்தங்க தங்களை ஹனபின்னு இருக்கிறாங்க, ஒருத்தங்க தங்களை மாலிக்குங்கிறாங்க, ஒருத்தங்க தங்களை ஹம்பலிங்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான சட்டம். சாபி ஒன்றை ஹலால் என்று சொல்வாரு, ஹனபி அதை ஹராம் பாரு. ஹனபி ஒன்றை சுன்னத்து என்பாரு, அதையே சாபி வந்து மக்ரூஹ் என்பார். நீங்க தொழுகைக்காக ஒழு செய்து விட்டு வர்றீங்க, ஒழு செஞ்சுட்டு வரும்போது உங்க மனைவி மேல கையை டச் பண்ணிட்டீங்க. சாபியா நீங்கள் இருந்தால் உங்களுடைய ஒழு முறிந்து விடும், மீண்டும் போய் ஒழு செய்ய வேண்டும். ஹனபியா இருந்தீர்களே ஆனால் அந்த ஒழு முறியாது. ஒரே Islam, ஒரே தூதரு, ஒரே Quran, ஒரே நபி, அந்த பின்பற்றக்கூடிய இந்த உம்மத்துல நீங்கள் சாபி என்று உங்களை சொல்லிக் கொண்டீர்களே ஆனால் மனைவியை தொட்டால் ஒழு நீங்காது, நீங்கிரும். ஹனபி என்று சொல்லிக் கொண்டீர்களே ஆனால் மனைவியை தொட்டா ஒழு நீங்காது. இப்படி சட்டத்தை வகுத்திருக்கிறாங்க. இப்ப என்ன வழங்குறது? ஏன்பா அப்படி சொல்றீங்க? எங்க இமாம் அப்படித்தான் சொன்னாரு, நீ ஏப்பா இப்படி சொல்ற? எங்க இமாமும் எஸ்ன்ட்டாரு. அப்ப சட்டம் வகுக்கிற அதிகாரத்தை எங்க கொடுத்துட்டு பாத்தீங்களா? சட்டம் வகுக்கிற அதிகாரம் அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கு சுயமா கிடையாதுன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இது. நம்ம என்ன பண்றோம்? சட்டம் வகுக்கிற அதிகாரம் இமாம்களுக்கு, பெரியார்களுக்கு, அஜர்த்துமார்களுக்கு இருக்குது. உண்டாக்கிட்டமா இல்லையா? அதே மாதிரி உணவுப் பொருள்கள்ல நண்டு, நண்டுன்னு ஒரு உணவு இருக்கிறது, கடல்ல கிடைக்கக்கூடியது. நண்டு வந்து சாபியில வந்து ஹராம், சாப்பிடக்கூடாது. ஹனபியில சாப்பிடலாம். அப்ப சாபியில ஒரு உணவு அல்லாஹ் படைச்ச ஒரு உணவு ஹராம்னு சொன்னா எல்லாருக்கும் ஹராமா இருக்கும். அது ஹராம்னு வச்சுக்கிறோமே. அல்லாஹ் ஹராம் ஆக்கி இருந்தான்னு சொன்னா எல்லா முஸ்லீமுக்கும் ஹராம். அல்லாஹ் ஹலால் ஆக்கி இருந்தான்னு சொன்னா எல்லா முஸ்லீமுக்கும் ஹலால். அது என்ன இந்த பாதி பேருக்கு ஹலால், இந்த பாதி பேருக்கு ஹராமு?
அப்படித்தான் அல்லாஹ் அந்த மார்க்கம் தந்திருக்கிறானா? அதை பின்பற்றின அத்தனை பேருக்கும் ஒரே சட்டமா? இடம் பார்த்து அல்லாஹ் சட்டம் தருவானா? எப்படி சட்டம் வித்தியாசம் வரும்? நோயாளிக்குன்னு ஒரு சலுகை வித்தியாசம் வரலாம், முடியாதவனுக்குன்னு ஒரு வித்தியாசம் வரலாம், தண்ணி கிடைக்காட்டி தயமம் செய்யணும் வித்தியாசம் வரலாம். அப்படி வரும். அது எல்லாருக்கும் பொது. அது கூட அது கூட ஒரு குரூப் பார்த்து கிடையாது. இந்த வலது பக்கம் இருக்கிறவர்களாம் ஹலால், இடது பக்கம் இருக்கிறவர்களாம் ஹராம். ரசூலுல்லாஹ் என்னைக்கா சொன்னாங்களா? அப்படி சொல்லி இருந்தா நாங்கள் அந்த குரூப்பை சேர்ந்த ஆளுக்கு, நாங்க அந்த குரூப்பை சேர்ந்த ஆளுக்குன்ட்டு போ. அல்ல இந்தியாவுல பிறக்கிறவனுக்கெல்லாம் ஹலால், பாகிஸ்தான்ல பிறக்கிறவங்க ஹராம் ரசூலுல்லாஹ் சட்டம் சொன்னாங்களா? அல்ல மக்காவுல உள்ளவங்களுக்கெல்லாம் இது ஹலாலு, மதீனாவுல உள்ளவங்களுக்கெல்லாம் ஹராம் அப்படியே பிரிச்சாங்களா? அல்லாஹ்வுடைய ரசூல் எதெல்லாம் சட்டம்னு சொன்னாங்களோ அது அனைவருக்கும் பொதுவு. மறுமையில நம்ம நிறுத்தப்படுறோம். ஒரு சாபியும் ஒரு ஹனபியும் நிறுத்தப்படுகிறார். நிறுத்தப்படும் பொழுது அல்லாஹ் கேட்கிறான், நீ ஏண்டா ஒழு செஞ்சுட்டு வந்து பொம்பளை தொட்ட? நாங்க சாபி, நாங்க ஹனபி தொட்டோம். ஹனபி அப்படின்னா பரவாயில்ல ஓடு. நீ ஏண்டா தொட்ட? நாங்க சாபி. அப்படி அல்லாஹ் கேட்பானா? ஒரே மாதிரியான விஷயத்தை ரெண்டு பேரும் செஞ்சிருக்கும் பொழுது ஓன் தொழுகை செல்லும் ஓன் தொழுகை செல்லாது அல்லாஹ் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவானா? மனுஷன் பண்ணுவான்னு நான் கேட்கிறேன். ஒரு நாடு, ஒரு நாட்டுல உள்ளவங்க நீங்களும் நானும் ஒரே தப்பை செய்யறோம், ரெண்டு பேரும் ஒரே தப்பை செய்யறோம். அப்ப அவன் கேட்டுப்புட்டு நீ கும்பகோணத்தாளா, அப்புறம் இல்ல போ, நீ வேலூர்காரனா பிடிச்சி உள்ள போடுறான் அப்படி சொல்லுவானா? மனுஷன் சொல்லுவானான்னு கேட்கிறேன். இந்த மனுஷனுக்கு இருக்கிற அறிவு கூட படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு இருக்காதா? அப்ப ரப்புல் ஆலமீன் நம்ம என்ன நினைக்கிறோம்? நீ சாபின்னு சொன்னா அதை செஞ்சுக்க, ஹனபின்னா செய்யாத, சாபின்னா உனக்கு ஹலாலு, ஹனபின்னா உனக்கு ஹராம், மாலிக்னா உனக்கு மக்ரூஹ், ஹம்பலினா உனக்கு முஸ்தஹப்பு. இது என்ன இது என்ன மார்க்கம்? இது எப்படி வந்துச்சு? அதிகாரத்தை நீங்க பரவலாக்கிவிட்டீங்க. அதிகாரங்கள்லாம் அல்லாஹ்விடத்துல குவிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் மார்க்கத்தினுடைய சட்டம் வகுக்கிற அதிகாரத்தை இவருக்கு நான் கொடுத்துட்ட அதிகாரம், இவருக்கு நீங்க கொடுத்துட்டீங்க அதிகாரம், இவருக்கு கொஞ்சம் பேர் கொடுத்து விட்டீங்க, அப்ப நாளா போயிரும்ல, நாற்பதா போகும்ல, ஐம்பதா கூட போகும்ல. எத்தனையோ சட்டங்கள் இந்த அந்த சமுதாயம் நாசமா போய் கிடக்கிற காரணமே இறைவனுக்கு தான் அதிகாரங்கிறது வழங்காதான் காரணம். மேராஜுக்கு நோம்பு வையின்னு சொல்லுவாங்க, அதற்கு Bayan பண்ணுவாரு. மேராஜுக்கு நோம்பு வைன்னு சொல்லட்டும், அப்படி மார்க்கத்துல உள்ளதா இருந்தா அது யார் சொல்லணும்? அல்லாஹ் சொல்லணும். Quran ல பூரா பிரட்டி பாருங்க, எந்த இடத்துல மேராஜுக்கு நோம்பு வைங்கன்னு இருக்குதா? இல்ல. அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப மாசம் இருபத்தி ஏழு இப்ப மேராஜ் இரவோட நோம்பு வைங்கன்னு சொன்னாங்களான்னு பரட்டி பாருங்க, இல்ல. அப்ப அல்லாஹ்வும் சொல்லல, அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லல, ஒரு அஜர்த்து சொல்றாரு உங்களுக்கு, மேராஜ் நோம்பு வைக்கிறீங்க நீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிவிட்டீங்க? அஜர்த்தை வந்து அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு நிப்பாட்டிவிட்டீங்க. அல்லாஹ்வுடைய ரசூலு கூட ஒரு இல்லாத ஒரு அதிகாரத்தை நம்ம என்ன பண்ணிவிட்டோம்? ஒரு அஜர்த்துக்கு இருக்கு நம்புறோமா இல்லையா? இந்த சமுதாயத்தில் நடக்கிற கட்டத்தில இருந்து, பாத்தியாவுல இருந்து, தாயத்தில இருந்து, தட்டுல இருந்து, உருசுல இருந்து, கொடிமரத்துல இருந்து எல்லாம் யார் உண்டாக்குனது?
அல்லாஹ் சொன்னதா, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதா? ஒரு அஜர்த்து சொல்லியிருப்பார், அவருடைய வருமானத்துக்காக சொல்லியிருப்பார். கொடிமரம் ஏத்துண்டார், ஏத்துறோம். சட்டையை பிடிச்சு கேட்டிருக்க வேணாமா? நீ கொடிமரம் ஏத்த சொல்றியப்பா, கொடிமரம் ஏத்த சொல்லக்கூடிய Quran வசனம் எதுன்னு கேட்கணுமா இல்லையா? கேட்டமா? நீ கொடிமரத்தை ஏத்த சொல்றிய, அப்படி சொல்லக்கூடிய Hadhees எது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக எந்த நூல்ல இருக்குன்னு கேட்டோமா? அஜர்த்து சொன்னார், நம்ம ஏத்துக்கிட்டோம், அவ்வளவுதான். ஏப்பா கூடு இருக்கிற அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா கூடு இருக்க சொல்லி, அல்லது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களா? இருந்தா இடிச்சு தள்ள சொன்னாங்க. இருந்தா தர்கா இருந்தா கபர் இருந்தா இடிச்சு தள்ளுவதற்கு தான் வந்தேன்னு சொன்னாங்க. மருமகனை கூப்பிட்டு என்ன செய்யறாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு லா தத அலர்லந்து கபர முஷ்ரிஃபன் இல்லா சவைத்தஹு, எந்த கபரையும் இடிச்சு தரமட்டாக்காம விடாதேன்னு சொல்லி மருமகனை கூப்பிட்டு அனுப்புறாங்க. அதே மாதிரி இடிச்சிட்டு வர்றாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை இருந்து கொண்டு ஒரு அஜர்த்து சொன்னார் என்ற காரணத்திற்காக வேண்டி நம்ம அதை மார்க்கம் நினைக்கிறோம். அப்ப என்ன பிரச்சனை, அடிப்படை கோளாறு எங்க இருக்குன்னு கேட்டா, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறதா மற்றவர்களுக்கும் அதிகாரம் இருக்கிறதா என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளாத காரணம். இதனுடைய ரிசல்ட் என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க? இந்த ரிசல்ட்டை வந்து தெரிந்து கொள்வதாக இருந்தால் இந்த உலகத்தில் உங்களுக்கு தெரியாதுங்க. ரிசல்ட் தெரிகிற இடம் ஒண்ணு இருக்கிறது, மறுமை. இதெல்லாம் நடந்து கொள்றோம்ல, மதுஹபை பின்பற்றி தான் ஆகணும்னு ஒரு கூட்டம், அதுக்கு பிரச்சாரம் வேற. இவ்வளவு பிற்போக்கான ஒரு சிந்தனையை ஆதரித்துக் கொண்டு பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக மார்க்க அறிஞர்கள் இருக்கிறார்கள். மதுஹபை தான் பின்பற்றி ஆகணும், நீங்க மதுஹபை பின்பற்றல வழிகேடுங்கிற. எப்படி கதைன்னு பாத்தீங்களா? யாரு யார வழிகேடுன்னு சொல்றதுக்கு ஒரு விவஸ்தை இல்லாம அவர்கள் நான்காக பிரிந்திருக்கிறார்கள். நாளாத்தான் நீ பிரிஞ்சு இருக்கணும், ஒன்னு ஆவுன நீ வழிகேடுங்கிறாங்க. அல்லாஹ் சொல்றதை மட்டும்தான் கேட்பேன், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றதை மட்டும்தான் கேட்பேன் நம்ம சொன்னா நமக்கு பேர் என்ன? வழிகேடு. நீ நேர் வழி பெறதா இருந்தா பாதி பேர் இப்படி போ, பாதி பேர் அப்படி போ, பாதி பேர் இப்படி போன்னு சொல்லி நாளா பிரிஞ்சு கிடக்குறீங்கன்னு வைங்க, அது நேர் வழிதான். உலமாக்கள் ஒவ்வொரு பள்ளி வாசல்கள்லையும் Bayan பண்ணிட்டு இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். எது நேர் வழி எது வழிகேடு என்பதை எப்படி தீர்மானிக்கிறது? மறுமையில தான் தீர்மானமாகும். நம்ம எல்லாம் நிற்போம், மதுஹப் வேணுன்றவங்க நிப்பாங்க, வேணாண்டவங்க நிப்பாங்க. அல்லாஹ் ரசூல் சொன்னதை மட்டும் பின்பற்றுங்க, எந்த மனுஷனை பின்பற்றாதீங்க. இத்தபிஊ மா உன்சில இலைக்கும் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதை மாத்திரம் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஊ மின் தூனிஹி அவுலியா, அவனை விட்டுட்டு எந்த நேசர்களையும் பின்பற்றாதீர்கள். அல்லாஹ்வுடைய ஆர்டர். Quran ல அல்லாஹ் சொல்றான், இத்தபிஊ மா உன்சில இலைக்கும் ரப்பிக்கும், உங்கள் இறைவன் இருந்து வந்துச்சு பாருங்க, அதைத்தான் நீங்க பின்பற்றணும், அதை விட்டுட்டு எவர் சொன்னாலும் பின்பற்றாதீங்கன்னு சொல்லி திருமறை Quran தெளிவா டிக்ளேர் பண்ணுது. இதுக்கு பிறகு இதை நியாயப்படுத்துவார்களே ஆனால் மறுமை நாள்ல நம்ம எல்லாம் நிறுத்தப்படுவோம், விசாரிக்கப்படுவோம். அது என்னங்கிறது மறுமையில நம்ம தெரிய முடியும். அல்லாஹ் நம் மீது கருணை காட்டி நாளைக்கு நடக்கிறது இப்ப நமக்கு சொல்லி தந்துட்டான்.
மறுமையில போய் தெரிஞ்சிட்டு வந்து திருத்த முடியுமா? இங்க பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டீங்கன்னு சொன்னா நீங்க மறுபடியும் எழுதி பாஸ் ஆகிக்கலாம். இந்த உலகத்துல அந்த வாய்ப்பு இருக்கிறது. மறுமையில வந்து ரிசல்ட் தெரிஞ்சிருச்சுன்னா மரா திரும்பி வர இயலாது. நம்ம ஃபெயில் அல்லாஹ் போட்டான்னு வைங்க, இன்னொரு வாய்ப்பு கொடு, போய் கரெக்டா பரீட்சை எழுதிட்டு வந்து ஒத்துக்கிறோம் அல்ல, ஒத்துக்கிற மாட்டான். ஒரு தடவை வந்து விட்டால் மறுபடி திரும்பி போறது என்பது கிடையாது. அப்ப மறுமையில அந்த பரீட்சையில நம்ம பாஸ் ஆகுறோமா ஃபெயில் ஆகுறோமான்னு நாளைக்கு தெரிஞ்ச பிறகு திரும்பி ஒரு சான்ஸ் கிடைக்காது. அதுக்காக அல்லாஹ் நமக்கு என்ன கரு கருணை செய்யறான்னு கேட்டா, டேய் நாளைக்கு என்ன நடக்கு என்று இப்போ சொல்றேன் பாருங்க. நாளைக்கு நடக்கிற காட்சிய என்னென்ன நடக்கும் தெரியுமா, யார் யாரையெல்லாம் எப்படி விசாரிப்பேன் தெரியுமா அப்படின்னு திருமறை Quran மூலமாக மறுமை நாளையில நியாய தீர்ப்பு நாளையில் நடக்கிற விசாரணைய அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான்னு கேட்டா, யௌம துகல்லபு உஜூஹுஹும் பின்னார், சிலருடைய முகங்களை நரகத்தில் போட்டு புரட்டப்படும். மறுமை நாள்ல நியாய தீர்ப்பு நாள்ல கொஞ்சம் பேரை பிடிச்சிட்டு போய் நரகத்தில் போட்டு புரட்டப்படும். புரட்டப்படும் பொழுது அவன் சொல்லுவானா, யா லைத்தனா அதான அல்லாஹ வ அதான ரசூலா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாம போயிட்டோமே, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படாம போயிட்டோமேன்னு அவன் சொல்லுவானா. யார் சொல்லுவான்? நரகத்துல போடப்பட்ட